Hi, welcome to Cuddalore Chess Academy. Last வீடியோவில் நம்ம Check, Capture, Attack இதை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் இப்போ ஒரு பொசிஷனில் ஒரு பத்து பதினஞ்சு மூவ் இருக்குது, நம்ம Check Capture Attack இருக்குது அப்படின்னா எப்படி நம்ம ஒரு மூவ் கூட நம்ம மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறது? அப்படி நீங்கள் கலெக்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அதில் எது பெஸ்ட் மூவ்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியும். If suppose நீங்கள் பெஸ்ட் மூவ் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க கலெக்ட் பண்ணும்போது அப்படின்னா உங்களால் அந்த பொசிஷனை வின் பண்ண முடியாமல் போயிடும். ஓகே, இப்போ இந்த பொசிஷன்ல Check, Capture, Attack இதை நம்ம கலெக்ட் பண்ணணும். எப்படி கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இப்போ இருக்கிறதுலே பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இங்கே கிங்குக்கு தான் வந்து இன்ஃபினைட் பாயிண்ட். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கிங்குக்கு வந்து பாயிண்ட் கிடையாது, இன்ஃபினைட் பாயிண்ட் சொல்லுவாங்க. ஸோ அடுத்து வந்து குயினுக்கு நைன் பாயிண்ட், அடுத்து ரூக்குக்கு ஃபைவ் பாயிண்ட், அடுத்து பிஷப் அண்ட் நைட்டுக்கு த்ரீ பாயிண்ட், பானுக்கு ஒன் பாயிண்ட். இப்போ இந்த பாயிண்ட் வைஸாக இருக்கிற பீசஸ் ஆர்டரா நம்ம திங்க் பண்ணோம் அப்படின்னா ஒரு மூவ் கூட நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். இப்போ இந்த பொசிஷன்ல பாருங்க, இப்போ நான் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னா குயினால என்னால் Check வைக்க முடியுமா பார்க்கணும். முடியும். குயினை நான் வந்து இங்கேருந்து இங்கே ப்ளே பண்ணி என்னால் Check வைக்க முடியும். அடுத்து குயினால வேற எங்கேயாவது வச்சு Check வைக்க முடியுமா பார்த்தீங்க அப்படின்னா முடியாது. சரி, அடுத்து குயினால எது எதெல்லாம் கேப்சர் பண்ண முடியும்? இப்போ குயின் வந்து இந்த நைட்டை கேப்சர் பண்ணும், குயின் வந்து இந்த பானை கேப்சர் பண்ணி இங்கே பின் பண்ணும். நெக்ஸ்ட் அவ்வளோதான். குயின் வந்து ரெண்டே ரெண்டு கேப்சர் மட்டும் தான் இருக்கு. அடுத்து குயின் வந்து எது எதெல்லாம் அட்டாக் பண்ணும்? ஸோ குயின் வந்து இங்கே நிறைய பீசஸ் அட்டாக் பண்ணும். குயின் வந்து இங்கே மூவ் பண்ணி ரூக் அட்டாக் பண்ணலாம், இங்கே மூவ் பண்ணி ரூக்கையும் குயினையும் அட்டாக் பண்ணலாம், இல்லை இங்கே மூவ் பண்ணி குயினை அட்டாக் பண்ணலாம், இல்லை இங்கே மூவ் பண்ணி குயினை அட்டாக் பண்ணலாம். தென் இப்போ நிறைய ஸ்கொயர்ஸ் மூவ் பண்ணி இங்கே மூவ் பண்ணி இந்த பானை அட்டாக் பண்ணலாம், இங்கே மூவ் பண்ணி இந்த பானை அட்டாக் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய மூவ்ஸ் இருக்கு குயினுக்கு. குயினால ஃபர்ஸ்ட் Check வைக்க முடியுமா பார்த்தீங்கன்னா Check வைக்க முடியும், கேப்சரும் பண்ண முடியும். அடுத்து அட்டாக். அட்டாக்ல ரீசனபிளான அட்டாக் அப்படின்னா ஜஸ்ட் நம்ம குயின் இங்கே வச்சு எக்ஸ்சேஞ்ச் வாங்குறது கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும். ஏன்னா அவங்க கேப்சர் பண்ணாங்கன்னா நம்ம பானால கேப்சர் பண்ணுவோம், அப்போ நமக்கு இந்த டபுள் பான் வந்து பிரிஞ்சிடும். ஓகே, ஸோ அது கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும். இதை தவிர்த்து நம்மகிட்ட வேற எதுவுமே வந்து ரீசனபிள் அட்டாக்கே இல்லை. ஓகே, ஸோ அப்போ நம்ம குயின்ட்டு நம்ம எடுத்துக்க வேண்டிய மூவ்ஸ் என்னன்னா, குயின் இங்கே செக்கு, அடுத்து குயின் இந்த பான் கேப்சரு, அடுத்து குயின் இங்கே ப்ளே பண்ணுறது. இப்போ குயின்ட்டு நம்ம மூணு மூவ் எடுத்திருக்கோம். சரி, அடுத்து வந்து ரூக்கு. இப்போ நம்ம கிட்ட ரெண்டு ரூக் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரூக்கு ப்ளே பண்ணுவோம். இப்போ இந்த ரூக்கால நம்ம Check வைக்க முடியுமா பார்த்தீங்க அப்படின்னா Check வைக்க முடியும். ரூக் எடுத்துட்டு போய் நான் இங்கே வச்சு நான் ஆப்போனன்ட் இங்கே அட்டாக் பண்ண முடியும். ஓகே, அடுத்து இந்த ரூக்கால என்னால் கேப்சர் பண்ண முடியுமா பார்த்தீங்கன்னா கேப்சர் பண்ண முடியாது, ஆனால் அட்டாக் பண்ண முடியும். ரூக் எடுத்துட்டு நான் இங்கே வச்சு அட்டாக் பண்ணலாம், இல்லைனா இங்கே வச்சு இந்த நைட் அட்டாக் பண்ணலாம். ஸோ இப்போ என்கிட்ட ரூக்கு கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா மூணு மூவ் இருக்கு. அடுத்து நான் ஹெச் ஒன் ரூக் கிட்ட நான் பார்த்தீங்க அப்படின்னா ரூக்கால Check வைக்க முடியும். இந்த ரூக்கால Check வைக்க முடியுமா பார்த்தீங்கன்னா Check வைக்க முடியாது. இந்த ரூக்கால Check வைக்க முடியாது. இந்த ரூக் ஏதாவது கேப்சர் பண்ணுமா பார்த்தீங்க அப்படின்னா கேப்சரும் பண்ணாது. மேபி இந்த ரூக் வந்து நம்ம இங்கே மூவ் பண்ணி இந்த பானை அட்டாக் பண்ணலாம். ஸோ இதான் ஒரே ஒரு பெஸ்ட் மூவ் இருக்கு அந்த ரூக் கிட்ட, வேற எந்த பெஸ்ட் மூவ் இல்லை அந்த ரூக் கிட்ட. ஓகே, அடுத்து வந்து பிஷப். இப்போ பிஷப் Check வைக்க முடியுமா பார்த்தீங்கன்னா Check வைக்க முடியாது. ஓகே, அடுத்து கேப்சர் பண்ண முடியுமா பார்த்தீங்க அப்படின்னா கேப்சரும் பண்ண முடியாது. அட்டாக் பண்ண முடியுமா பார்த்தீங்க அப்படின்னா அட்டாக் பண்ண முடியும். எப்படின்னா இங்கேருந்து இங்கே மூவ் பண்ணி நம்ம குயினை அட்டாக் பண்ணலாம், இல்லைன்னா இங்கேருந்து இங்கே மூவ் பண்ணி ரூக் அட்டாக் பண்ணலாம். ஸோ நம்ம கிட்ட இப்போ ரெண்டு அட்டாக் இருக்கு.
ஓகே, இப்போ அடுத்து வந்து நம்ம பான் பார்க்கணும். இப்போ பான் பார்க்கும்போது இப்போ நம்ம கிட்ட வந்து ஒரு ஆறு பான் இருக்கு அப்படின்னா ஒரு ஒரு பானும் செக் பண்ணணும். இப்போ இந்த பானிட்ட ஏதாவது பெஸ்ட் மூவ் இருக்கா, ஏ த்ரீ பானிட்ட ஏதாவது பெஸ்ட் மூவ் இருக்கா, எந்த பெஸ்ட் மூவ் இல்லை. ஓகே, அடுத்து சி த்ரீ பான், அடுத்து சி டூ பான், இந்த மாதிரி ஒரு ஒரு பான்ஸாக நம்ம செக் பண்ணணும். இப்போ பான்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்ஸாக இந்த பானை இங்கே வந்து கேப்சர் பண்ணலாம், இந்த பானால இங்கே கேப்சர் பண்ணலாம். ஸோ ரெண்டே ரெண்டு கேப்சர் மட்டும் தான் ஒரு பெஸ்ட் மூவாக இருக்கு. ஓகே, இப்போ டோட்டலாக நம்ம எத்தனை மூவ் கலெக்ட் பண்ணிருப்போம் பார்த்தீங்கன்னா, இப்போ குயின்கிட்ட இருந்து மூணு மூவ், இந்த ரூக் கிட்ட இருந்து ஒரு மூணு மூவ், இந்த ரூக் கிட்ட இருந்து ஒரு மூவ், மொத்தம் ஏழு மூவ், இந்த பிஷப் கிட்ட இருந்து ஒரு ரெண்டு மூவ், ஒன்பது மூவ், இந்த ரெண்டு பான்கிட்ட இருந்து ரெண்டு மூவ், பதினோரு மூவ் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த பொசிஷன்ல ஒரு பதினோரு பெஸ்ட் மூவ்ஸ் இருக்கு. இதுல இருந்து எது பெஸ்ட் மூவ் அதுதான் நம்ம சூஸ் பண்ண போறோம். ஒரு ஒரு மூவ்ஸ்க்கும் ப்ளே பண்ணா அடுத்து திருப்பி நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட்ல இருந்து Check Capture Attack, high வேல்யூல இருந்து லோ வேல்யூ வரையும் செக் பண்ணணும். ஓகே, ஒரு ஒரு மூவுக்கும் இந்த மாதிரி நீங்க செக் பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டாக்டிக்கல் பொசிஷன்ஸை நம்மளால வின் பண்ண முடியும். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா செக்கு, குயினால செக்கு, இந்த மூவ்ஸ் வந்து நமக்கு சக்சஸ் ஆகுதா இல்லையா நான் செக் பண்ண போறேன். இப்போ நான் குயினால செக் வைக்கிறேன். இப்போ பிளாக்கு கிட்ட ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று வந்து ரூக்கால கேப்சர் பண்றது, அனதர் ஒன் கிங்கை எஃப் எயிட்ல ப்ளே பண்றது. இப்போ பிளாக் கிட்ட ரெண்டு மூவ் இருக்கு. இப்போ கிங் எஃப் எயிட் போனாங்க அப்படின்னா நான் அடுத்து நான் என்ன செக் பண்ணுவோம், திருப்பி குயின் ரூக் பிஷப் இந்த மாதிரி Check Capture Attack ஒன்று திங்க் பண்ண சொன்னா, இப்போ கிங் எஃப் எயிட் போறாங்க. இப்போ நான் குயினை வச்சு செக் வைக்க முடியுமா பார்த்தீங்கன்னா செக் வைக்க முடியும். இங்க வச்சு செக் வைக்கலாம், இல்லை இங்க வச்சு செக் வைக்கலாம். ஓகே, அடுத்து திருப்பி ரூக்கால செக் வைக்க முடியுமா பார்த்தீங்க அப்படின்னா வைக்க முடியும். இப்போ ரூக் எடுத்துட்டு போய் நான் இங்க வச்சு செக் வைக்கலாம். ஸோ இது நமக்கு பேசிக்ஸா தெரியுது. இப்போ நம்ம ரூக் இங்க வச்சு செக் வச்சாலே செக்மேட் ஆயிடுச்சு நமக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் மூவ் நம்ம இங்க கேப்சர் பண்றோம், கிங் இங்க ப்ளே பண்றாங்க. இப்போ நம்ம ரூக் இங்க ப்ளே பண்ணோம்னா செக்மேட். இப்போ குயின் இன்ட்டு இந்த நைட் கேப்சர் பண்ணும்போது அவங்க ரூக்கால தான் ஃபோர்ஸாக கேப்சர் பண்ணி ஆகணும், வேற வழியே கிடையாது. ரூக்கால கேப்சர் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும், திருப்பி ஃபர்ஸ்ட்ல இந்த ரூக்கு பிஷப்பு பானை திங்க் பண்ணணும். இப்போ நம்ம ரூக்கால செக் வைக்க முடியுமா? முடியும். இப்போ இந்த ரூக் எடுத்துட்டு போயிட்டு நான் இங்க வச்சு செக் வைக்கலாம். அப்படி நான் செக் வச்சேன்னா இப்போ இந்த பிளாக் கிங் கிட்ட ஒரே ஒரு மூவ் மட்டும் தான் இருக்கும், வேற எங்கேயுமே மூவ் பண்ண முடியாது. ஓகே, அகைன் நான் செக் வைக்க முடியுமா பார்க்கணும். செக் வைக்க முடியும். எப்படின்னா இந்த ரூக் எடுத்து இங்க செக் வைக்கலாம், இல்லை இந்த ரூக் எடுத்துட்டு போயிட்டு நான் இங்க செக் வைக்கலாம். ஸோ ரெண்டு ரூக்காலையும் நான் செக் வைக்க முடியும். இப்போ நான் ஹெச் ஒன் ரூக்கால நான் ஹெச் செவன் வச்சு செக் வச்சேன் அப்படின்னா இப்போ இந்த பிளாக் கிங்க்கு ஒரு மூவ் தான் இருக்கும். பட் நான் ஹெச் எயிட் ரூக்கால செக் வச்சேன் அப்படின்னா பிளாக் கிங்க்கு ரெண்டு மூவ்ஸ் இருக்கும். ஸோ அதனால நான் ஃபர்ஸ்ட் என்ன ப்ரிஃபர் பண்றேன்னா ஹெச் ஒன் ரூக்கால ஹெச் செவனுக்கு நான் செக் வைக்கிறேன். ஓகே, ஸோ அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா கிங்கை வந்து எஃப் சிக்ஸ்க்கு ப்ளே பண்றாங்க. இப்போ திருப்பி நம்மளால செக் வைக்க முடியுமா பார்த்தீங்கன்னா முடியும். நம்ம கிட்ட இப்போ திருப்பி ரெண்டு செக் இருக்கு. என்ன செக்னா இந்த ரூக்கால எடுத்து இங்க செக் வைக்கலாம், இந்த ரூக்கால எடுத்து இங்க செக் வைக்கலாம். ஸோ ரெண்டுமே வந்து குட் செக் தான். ஸோ நான் ஃபர்ஸ்ட் என்ன ப்ரிஃபர் பண்றேன்னா ஹெச் செவன் ரூக்கால நான் வந்து எஃப் செவன் வச்சு நான் செக் வைக்கிறேன். அப்படி செக் வைக்கும்போது திருப்பி பிளாக் கிங் எங்க போகும் அப்படின்னா ஒரே ஸ்கொயருக்கு தான் போகும், இங்க இருந்து இங்க போகும். ஓகே, இப்போ நான் என்ன பண்றேன், ஹெச் எயிட் ரூக்கால நான் ஹெச் ஃபைவ் வச்சு நான் செக் வைக்கிறேன்.
ஹெச் எயிட் ரூக்கால ஹெச் ஃபைவ் வச்சு நான் செக் வைக்கிறேன். அப்படி செக் வைக்கும்போது இந்த பிளாக் கிங்கால எங்கேயுமே போக முடியாது. ஸோ அரெஸ்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இந்த ஸ்கொயர்ஸையும் வந்து நம்ம ரூக் கண்ட்ரோல் பண்ணிட்டோம். இங்கேயும் வந்து பான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. இந்த டயகனலை வந்து பிஷப் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. இந்த பான் கேப்சர் பண்ணாம இந்த ரூக் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. அப்போ அந்த கிங்கால எங்கேயுமே போக முடியாது. So game over. இப்போ நான் பண்ணதை அப்படியே நீங்க மைண்ட்ல திங்க் பண்ண முடியுதான் பாருங்க. ஒரு ஒரு மூவ்ஸா என் கூட கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி மைண்ட்ல திங்க் பண்ண முடியுதா பாருங்க. ஓகே, ஸோ இப்போ நான் மூவ் பண்ணி காமிக்கிறேன். Queen into capture check, rook into தான் கேப்சர் பண்ணணும். தென் ரூக் இங்கே செக். இப்போ இந்த கிங்கு கிட்ட ஒரே ஆப்ஷன் ஜி செவன் மட்டும்தான், வேற ஆப்ஷனே இல்லை. இப்போ அடுத்து இந்த ஹெச் ஒன் ரூக்கால நான் இங்கே செக் வைக்கிறேன். இப்போ கிங்கு கிட்ட ஒரே ஆப்ஷன் எஃப் சிக்ஸ் மட்டும்தான். இப்போ நான் ரூக் எஃப் செவன் அப்ளை பண்ணி செக் வைக்கிறேன். இப்போ இந்த கிங்கு கிட்ட ஒரே ஆப்ஷன் இ ஃபைவ் மட்டும்தான். அடுத்து நான் ரூக் ஹெச் ஃபைவ் ப்ளே பண்ணி செக் வைக்கிறேன். இப்போ இந்த கிங் வந்து எங்கேயுமே போக முடியாது. ஸோ எல்லா ஸ்கொயர்ஸும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம். ஸோ மேபி அவங்க என்ன பண்ணலாம், இந்த ரூக்கை சாக்ரிஃபைஸ் பண்ணலாம், திருப்பி அதை கேப்சர் பண்ணால் checkmate. So game over. புரியுதுங்களா? இன்னொரு பொசிஷன் பார்ப்போம். இப்போ இந்த பொசிஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட ரெண்டு ரூக்கு, ஒரு நைட்டு, ஒரு பிஷப் இருக்கு, அப்புறம் பான் இருக்கு. பிளாக் கிட்ட ஒரு குயின், ஒரு ரூக் இருக்கு. இந்த பொசிஷன்ல ரூக்கால செக் வைக்க முடியுமா? ஏன்னா இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது ரூக் தான் வந்து ஹை வேல்யூ. அப்போ ரூக்கால செக் வைக்க முடியுமா பார்த்தீங்க அப்படின்னா செக் வைக்க முடியும். ஃபர்ஸ்ட் டி ஒன் ரூக்கால நான் என்ன பண்ணலாம், இங்க மூவ் பண்ணி செக் வைக்கலாம். இல்லைன்னா இந்த ஜி செவன் ரூக்கால ஹெச் செவன் கேப்சர் பண்ணி செக் வைக்கலாம். அப்புறம் ஜி எயிட் பிளே பண்ணி செக் வைக்கலாம். இப்போ இந்த மூணு செக்ல ஏதாவது பெஸ்ட் மூவ் இருக்கான்னு நம்ம செக் பண்ணணும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ரூக் டி எயிட் வச்சோம் அப்படின்னா அவங்க ரூக்கால நம்ம ரூக்கை கேப்சர் பண்றாங்க, நம்ம பிஷப்பால கேப்சர் பண்றோம், அப்புறம் அவங்க கிங்கால நம்ம ரூக்கை கேப்சர் பண்ணிடுவாங்க. ஸோ பிளாக் வந்து வின் பண்ணிடுவாங்க. அப்போ ரூக் டி எயிட் செக்கு நமக்கு யூஸ்ஃபுல் கிடையாது. ஓகே, ஸோ அடுத்து ரூக் ஹெச் செவன் செக்கு. இப்போ நம்ம ரூக் ஹெச் செவன் செக்னா கிங்கால கேப்சர் பண்றாங்க. அடுத்து நம்ம வந்து இந்த ரூக்கால செக் வைக்க முடியாது, ஆனா நைட்டால செக் வைக்க முடியும். நைட் வந்து ஜி ஃபைவ் பிளே பண்ணியோ இல்ல எஃப் சிக்ஸ் பிளே பண்ணியோ செக் வைக்க முடியும். ஆனா பிளாக் கிங் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எஸ்கேப் ஆயிடுவாங்க. அந்த செக்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டே இருப்பாங்க. நம்மளால செக்மேட் பண்ணவே முடியாது. கண்டினியூ பண்ணோம்னா நம்மளால செக்மேட் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம், அடுத்து ரூக் ஜி எயிட் செக் பார்க்குறோம். ரூக் ஜி எயிட் செக் அப்படின்னா அவங்க வந்து கிங்கால கேப்சர் பண்ணலாம், இல்லைன்னா ரூக்கால கேப்சர் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் அவங்க ரூக்கால கேப்சர் பண்ணாங்க அப்படின்னா நான் அடுத்து என்ன பண்ணணும், திருப்பி இந்த ரூக்கால செக் வைக்க முடியுமா பார்க்கணும். செக் வைக்க முடியாது. அடுத்து பிஷப், பிஷப்பால செக் வைக்க முடியுமா? முடியும். பிஷப் எடுத்துட்டு வந்து நான் இங்க வச்சு இங்க செக் வைக்க முடியும். இப்போ அவங்க கிட்ட இருக்கிற ஒரே டிஃபெண்டரு இந்த ரூக் எடுத்து இங்க வைக்கிறது மட்டும் தான், வேற எந்த டிஃபெண்டருமே கிடையாது. ரூக் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் நான் என்ன பண்ணணும், செக் வைக்க முடியுமா பார்க்கணும். எதுல இருந்து பார்க்கணும்னா ரூக்ல இருந்து பார்க்கணும். ரூக்கால செக் வைக்க முடியுமா? முடியும். ரூக் எடுத்து போயிட்டு நான் இங்க வச்சு செக் வைக்கலாம். அப்ப இங்க வச்சு செக் வச்சேன்னா ஸோ செக்மேட் ஆயிடும், கேம் ஓவர். அவங்களால தடுக்கவே முடியாது.
அப்போது நம்ம இங்கே ப்ளே பண்ணுறோம், அவங்க ரூக்கால கேப்சர் பண்ணால் நம்ம செக்மேட் பண்ணிடலாம். சரி, இப்போ இங்கே ப்ளே பண்ணுறதுக்கு அவங்க கிங்கால கேப்சர் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்? இப்போ கிங்கால கேப்சர் பண்ணிட்டாங்க, இப்போ நம்ம திருப்பி செக் வைக்க முடியுமா? ரூக்கால செக் வைக்க முடியுமா பார்க்கணும். இப்போ ரூக்கால இங்கே வச்சு செக் வைக்கலாம், இல்லைன்னா இங்கே வச்சு செக் வைக்கலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம் டி எயிட் செக் வந்து நமக்கு அன்சேஃப்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஜி ஒன் செக்கை நான் யோசிக்கிறேன். ஜி ஒன் செக் ப்ளே பண்ணுறேன். இப்போ ஜி ஒன் செக் வச்சதுக்கப்புறம் பிளாக் கிங் எங்கே போகும்னா ஹெச் எயிட் மட்டும் தான் போகும், வேற ஆப்ஷனே கிடையாது. ஹெச் எயிட் போனதுக்கப்புறம் அகைன் நான் என்ன பண்ணணும், ரூக்கால செக் வைக்க முடியுமா? முடியும். இங்கே எடுத்துட்டு போய் வைக்கலாம், ஆனால் அவங்க கேப்சர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளால கேமை கண்டினியூ பண்ண முடியாது. பிஷப்பால செக் வைக்க முடியுமா? முடியும். பிஷப் எடுத்துட்டு நான் இங்கே வச்சு செக் வைக்க முடியும். இப்போ பிஷப் எடுத்துட்டு நான் செக் வச்சேன் அப்படின்னா அவங்க கிங் எங்கேயுமே போக முடியாது. ஸோ கேம் ஓவர், செக்மேட் ஆயிடுச்சு. அப்போ நம்ம ரூக் எடுத்துட்டு போயிட்டு இங்கே வைக்கிறது தான் நமக்கு சக்சஸ் மூவ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லா மூவ்ஸையும் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களான டாக்டிக்கல் பொசிஷனை உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஸோ எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை யூஸ் பண்ணி நீங்கள் டாக்டிக்கல் பொசிஷன் வந்து நிறைய சால்வ் பண்ணி பாருங்க. ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இல்லை கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து எனக்கு கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் டாபிக் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி.